அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு என் கிச்சனில் உங்களுக்கு என்ன ரெசிபியோடு வந்திருக்கிறேன்னு சொன்னால், சுவையான ஒரு ஆரஞ்சு கப் கேக்கோடு தான் வந்திருக்கிறேன். இந்த கேக் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கேக் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு கேக் செய்கிறதுக்கு ஒரு முழு ஆரஞ்சு எடுத்து ரெண்டு பக்கத்து சைட்டையும் வெட்டிட்டு இப்போ இதை வடிவாக குட்டி குட்டியாக வெட்டி எடுப்போம். இது வந்து நாங்கள் இந்த கேக் வந்து மிக்சியில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் எங்களுக்கு இது இவ்வளோ சைஸ்லாம் வெட்டணும் மண்டி இல்லை, இது ஃபுல்லாக அரைச்சி எடுக்கிறபடியாக ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டும் போது குயிக்காக அரைஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், இப்படி நடுவில் கத்தியை வச்சு நடுவில் இருக்கிற விதைகளையும் இப்படி எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த ஒரேஞ்சில் வந்து பெருசாக எனக்கு விதை ஒன்றும் கிடைக்கல, விதை இல்லாத ஒரேஞ்சாக இருக்குது. உங்களுக்கு அப்படி நீங்கள் பாவிக்கிற ஒரேஞ்சில் விதை இருந்தேன்டா அதை எடுத்து போட்டு சும்மா வெறும் பழத்தையும் தோலோடு பிடிக்க போடுங்கோ. இப்போ பாருங்கள், இந்த ஒரேஞ்சை இந்த சைஸில் வெட்டி எடுத்துட்டோம். இந்த கப் தான் வந்து நாங்கள் இப்போ அளவு பார்க்க போகிறோம். இப்போ இந்த வெட்டின ஒரேஞ்செல்லாம் இந்த மிக்சியில் போடுறேன். ஒரு ஒரேஞ்ச் தான் எடுத்து வெட்டினான். அதோட மூன்று முட்டை, இதோட வந்து ஒரு கப் சீனி எடுத்துருக்கிறேன். இதோட ஒரு கப் எண்ணெய், என்ன எண்ணெய் என்றாலும் நீங்கள் பாவிக்கலாம். மரக்கறி எண்ணெய் இல்லை சூரியகாந்தி எண்ணெய் எதாண்டாலும் பாவிக்கலாம். அதோட ரெண்டு குட்டி கரண்டியால் வனிலா பவுடர் எடுத்து போடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா வடிவாக பட்டு போல் மிக்சியில் அரைச்செடுப்போம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு நல்லா அரைஞ்சி வந்துட்டுது. இப்போ நாங்கள் கேக்கை வந்து இதன்ற ஒரு பாத்திரத்துக்குள்ளே மாற்றுவோம். இந்த கேக் வந்து செய்து பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நல்ல ஒரு வித்தியாசமான சுவையும் ஒரு வாசமும். இந்த கேக்ஸ் நார்மலாக இப்போ கிறிஸ்மஸ் டைமில் செய்யும்போது நீங்கள் அப்படி ஒரு ஃபீலிங் உணர்வீங்க. இது கிறிஸ்மஸ் கேக்குன்ற ஃபீலிங் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒன்றரை கப் மா எடுத்துக்கிறேன். அதோட ஒரு மேசக்கரண்டி பேக்கிங் பவுடர் எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த அளவை பாருங்கோ. இதுக்கு வந்து ஒரு க ஒரு பெரிய ஆரஞ்சு எடுத்துக்கிறேன் அரைக்கிறதுக்கு. அதோடு வந்து ஒரு கப் எண்ணெய், ஒரு கப் சீனி, ஒன்றரை கப் மா, ஒரு மேசக்கரண்டி பேக்கிங் பவுடர், ஒரு குட்டி கரண்டியால் ரெண்டு கரண்டி வனிலிய பவுடர், அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக நல்லா எல்லாத்தையும் வடிவாக ஒன்றோடு ஒன்று கட்டி இல்லாமல் நல்ல வடிவாக கலந்தெடுப்போம். பாருங்க, நல்லா கட்டி ஒன்றும் இல்லாமல் வடிவாக கலந்து எடுத்தாச்சு. மா நாங்கள் எப்போயுமே அரிக்கும் போதே அந்த கட்டித்தன்மையெல்லாம் குறைஞ்சிடும், குறைஞ்சி வெறும் அப்படியே பவுடராக வந்து விழும். இப்போ பாருங்க, ஒரு முழு ஒரேஞ்சின்ற தோலை மட்டும் எடுக்கிறேன். தோலை மட்டும் நாங்கள் இப்போ பாய்க்க போகிறோம். பாருங்கள், இது நல்லா குட்டி குட்டியாக எங்களுக்கு தேவையான சைஸில் வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்கள், வெட்டியாச்சு தான் இந்த சைஸ். நீங்கள் இதை விட குட்டியாக வெட்டுண்டாலும் வெட்டலாம். ஆனால் இதே மாதிரியே வெட்டி கொடுங்க. கொஞ்சம் அங்கங்கே கடிபடும் போது கேக் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த முழு ஒரேஞ்சின்ற தோலில் பாதி ஒரேஞ்ச் தோல் போடுறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே கேக்குக்குள்ளே போட்டு கலக்கிறேன். மிச்சம் வந்து நாங்கள் மேலே வடிவுக்கு தூவ போகிறோம் கேக்கு கேக்குக்கு. இப்போ திருப்பி இதையும் வடிவாக எல்லாம் கலந்தெடுப்போம். இப்போ பாருங்கள், என்னட்ட ஆல்ரெடி கப் கேக் செய்கிற பொறுமை இருக்குது. ஆனாலும் நான் இந்த பேப்பர் வச்சு தான் செய்ய போகிறேன். நீங்கள் அப்படியே டைரெக்டாக அப்படி அதில் செய்கிறதா இருந்தால் செய்து கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், இதால் நான் முக்கால் கப் இந்த ஐஸ்கிரீம் கரண்டி உண்டால முக்கால் கரண்டி எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் வந்து ஓவராக நிறைய கூடவும் போடக்கூடாது, குறையவும் போடக்கூடாது. இதே அளவாக வச்சு போட்டோம்னா உங்களுக்கு எல்லா கேக்கும் வந்து ஒரே அளவில் வர முடியும். அதே நேரத்தில் ஓவராக பொங்கியும் ஊற்றுப்படாது. இப்போ நான் இந்த கேப்லேயே இந்த ஓவனை வந்து நூற்றி எழுபது டிகிரியில் விட்டு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ண விட்டுருக்கிறேன். அதில் விட்டு சரியாக இருபது நிமிஷம் வச்சு எடுத்துருக்கிறேன். இருபது நிமிஷம் வைக்க போகிறேன், வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு தட்டு ஓவன் வந்து ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். உங்களோட ஓவன் அப்படின்றத அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதை வச்சு சரியாக இருபது நிமிஷம் வேக வச்சு எடுப்போம். எங்களோட அட்டகாசமான சுவையான சூப்பரான ஆரஞ்சு கேக் ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ இது நல்லா வேகிட்டு கொண்டு பார்க்குறதுக்காக ஒரு இப்படி ஈ கிலோ இல்லாட்டி ஏதாவது ஸ்போக்கோ வச்சு இப்படி குத்தி பாருங்க. அதில் ஒட்டாமல் வந்ததுன்னு சொன்னால் இந்த கேக் நல்லா வேகிட்டுன்னு அர்த்தம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிடம் இருபது நிமிஷம் பாருங்க. எந்த ஓவனுக்கு வந்து இருபது நிமிஷம் வந்தது சரியாக. ஸோ உங்களோட ஓவனில் பார்த்துடுங்க. இப்போ பாருங்கள், உங்களோட சூப் சூப்பரான ஆரஞ்சு கேக் ரெடி ஆகிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் இப்படி மூடி விடுறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஒரு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்கும். இந்த கேக் வந்து நல்ல வாசமும் சுவையும் அங்கங்கே ஆரஞ்சு தோல்கள் கடிபடும் போது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் இதை உங்களுக்கு வந்து திறந்து காட்டுறேன் எப்படி சாஃப்டாக இந்த கேக் இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, இப்படி எல்லா பக்கத்தாலையும் வேகி எப்படி பஞ்சு போல் இருக்குண்டு அதை பிரித்து காட்டணும் உங்களுக்கு பாருங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.